Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை. இன்றைக்கு மே மாதம் முதல் நாள் வாக்குத்தத்தமான தேவனுடைய வார்த்தையை இந்த நாளிலே கர்த்தர் உணர்த்திய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 46ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். என் நீதியை சமீபிக்க பண்ணுகிறேன், அது தூரமாய் இருப்பதில்லை, என் ரட்சிப்பு தாமதிப்பதில்லை. நான் சீயோனில் ரட்சிப்பையும் இஸ்ரவேலுக்கு என் மகிமையையும் கட்டளையிடுவேன். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த அதிகாரத்தை நான் அதிகாலை நேரத்திலே கர்த்தர் உணர்த்திய பொழுது இந்த வார்த்தையை நான் தியானித்துக் கொண்டிருந்தேன். இந்த வேத பகுதியை, இந்த வேத பகுதிகளிலே அநேகமான வாக்குத்தத்தங்களை அநேக முறை நாம் பகிர்ந்திருக்கிறோம். நம்மிடத்தில் பகிரப்பட்டது, கேள்விப்பட்டிருக்கிறோம். அநேகர் இந்த வார்த்தைகளை சொல்லுகிறதை, சொல்லி இருக்கிறதை கேட்டிருக்கிறோம், கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் இந்த அதிகாரத்திலே கடைசி பகுதியை கர்த்தர் உணர்த்தினார். என் மகிமையையும் நான் கட்டளையிடுவேன். யாருக்கு? இஸ்ரவேலுக்கு. இஸ்ரவேல் யார்? தேவனுடைய ஜனம், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட அவருடைய ஜனம். இந்த வாக்குத்தத்தமானது ஒரு தீர்க்க தரிசனம். இது இன்னும் நிறைவேறவில்லை. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் வேதாகமத்தில் நிறைவேறாத தீர்க்க தரிசனங்கள் ஏராளம் உண்டு. அதிலே இந்த வார்த்தையை நான் இப்பொழுது குறிப்பிடுகிறேன். இது இஸ்ரவேல் ஜனங்கள், அதாவது இஸ்ரேலுக்கு, அதாவது பாபிலோனிலிருந்து விடுவிக்கப்பட்டு அவர்கள் இஸ்ரவேலுக்கு திரும்புகிறத இந்த வேத வாக்கியம் குறிப்பிடுகிறது. இதில் சொல்ல வேண்டிய காரியம் என்னவென்று சொன்னால், இஸ்ரவேலுக்கு என் மகிமையையும் கட்டளையிடுவேன் அப்படின்று இந்த வேத பகுதி சொல்லப்பட்டிருக்கிறது. மகிமை என்று சொன்னால் தேவனுடைய சமூகம், தேவனுடைய பிரசன்னம், தேவன் இதிலே தம்முடைய பிள்ளைகளை அவர் மறைத்து வெளிப்படுகிறவராயிருக்கிறார். இந்த அதிகாரத்திலே முக்கியமாக சொல்லப்படுகிற சில வாக்குத்தத்தங்கள் உண்டு. முதிர் வயது வரையிலும் உன்னை தாங்கினேன், இனியும் ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்பது இந்த அதிகாரத்தினுடைய முக்கிய ஒரு வாக்குத்தத்தமான காரியமாய் இருக்கிறது. ஆனால் இவைகளை எல்லாம் தேவன் நமக்கு கட்டளையிட்டு சொல்லி முடித்த பிறகு அவர் சொல்லுகிறார், என் நீதியை சமீபிக்க பண்ணுகிறேன். என் நீதி அப்படின்னு சொன்னா ரைச்சஸ்னஸ், அவருடைய நியமங்களிலே உண்மைத்துவம், மற்றவரிடத்திலே காணப்படக்கூடிய காரியங்களை அல்லாமல் ஒரு தனித்துவம், அவருடைய நீதி, அவருடைய உண்மைத்துவம் இன்னும் சொல்ல என்று சொன்னால் அது மக்களிடத்திலே காணப்படக்கூடிய நேர்மை என்பதை குறிக்கக்கூடிய ஒரு காரியமாய் இருக்கிறது. அது தூரமாய் இருப்பதில்லையாம். அப்படி என்றால் தேவ ஜனங்களுக்கு, அநீதி செய்கிறவர்களுக்கு மத்தியிலே அவருடைய நீதி சமீபமாய் இருக்கிறதாம். இயேசு கிறிஸ்து சொல்கிறார், அநியாயம் செய்கிறவன் அநியாயம் செய்யட்டும், அப்படி என்றால் நீதி செய்கிறவர்கள் இன்னும் நீதி செய்யட்டும் என்பதற்கு அடையாளமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாளிலே தேவ பிள்ளைகள் மேலே தேவனுடைய ரட்சிப்பு எங்கு பார்த்தாலும் கர்த்தருடைய வார்த்தையை அறிவிக்கிற சுவிசேஷ ஒரு பேரொளியை இன்றைய நாட்களிலே ஆங்காங்கே பார்த்து கொண்டிருக்கிறோம். இது விசேஷமாய் நிச்சயமாக தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவதற்குரிய காரியங்களிலே ஒரு ஒருமனப்பாட்டை தேவ ஊழியர்களுக்கும் தேவ பிள்ளைகளுக்கும் கொடுத்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது அந்த வாக்கியத்திலே சொல்லப்பட்டிருக்கிற காரியம், என் ரட்சிப்பு இனி தாமதிப்பதில்லை என்று சொல்லி, நான் சீயோனில் ரட்சிப்பையும் இஸ்ரவேலுக்கு என் மகிமையையும் கட்டளையிடுவேன் என்று சொல்லி, இந்த நாளிலே தேவ மகிமை தேவ பிள்ளைகளாகிய நம் ஒவ்வொருவர் மேலும் அது சூழ்ந்திருக்கிறது. நம்மை காண்கிறவர்கள் அல்லது நம்மை தேவன் பயன்படுத்துகிற விதம், அவருடைய பிரசன்னத்தினால் நாம் மூடி இருக்கிற பொழுது நிச்சயமாக எல்லாம் நம்முடைய வாழ்க்கையை நன்மையாய் கடந்து வரும். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வாதமான இந்த மே மாதம் 1ஆம் தேதியிலே உம்முடைய வார்த்தை இஸ்ரவேலுக்கு என் மகிமையும் கட்டளையிடுவேன் என்று சொன்ன தேவன், உம்முடைய மகிமையை எங்கள் மேல் நீர் விளங்க பண்ணி இருப்பதற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளை ஆசீர்வதிக்கிறோம். இந்த நாளிலே பிறந்த நாளையும் திருமண நாளையும் காண்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறோம். சுகமும் பெலனும் ஆரோக்கியம் சௌக்கியம் தீர்க்காயுசும் அவருடைய வாழ்விலே உண்டாகட்டும். இந்த மே தினம் என்று அழைக்கப்படுகிற இந்த நாளை ஆண்டவரே அப்பா, ஒவ்வொரு ஆண்டவரே ஸ்தோத்திரம் உழைப்பாளிகள், ஒவ்வொரு வேலைகளை செய்கிறவர்கள் ஒவ்வொருவரையும் நினைவு கூறுகிறோம். உழைக்கிறவர்களுக்கு நல்ல பலனையும் ஆரோக்கியத்தையும் தார் ஆண்டவரே. எல்லா கஷ்டங்களும் பாரங்களும் சஞ்சலங்களும் நீங்கி போகட்டும். போக்கிலும் வரத்திலும் உம்முடைய சமூகம் இருக்கட்டும். கர்த்தர் இந்த நாளை ஆசீர்வதித்து உம்முடைய மகிமையினால் நிறைத்து ஆண்டவரே ஸ்தோத்திரம் எங்களை ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் உம்முடைய நாம மகிமைக்காக பயன்படுத்தும்படியாக, உம்முடைய நாமம் மகிமைக்காக உம்முடைய ஆசீர்வாதங்கள் சகலவற்றையும் எங்களுக்கு நீர் தந்து இன்னும் மேன்மைப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளும் கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.